பஞ்சர் ஓட்டுறது, பக்கோடா போடுறது எப்படி, ஜூஸ் போடுறது எப்படி, டீ போடு தேநீர் போடுறது எப்படி, இப்படிலாம் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க போகிறதா?
எதிர்காலத்தில் பிரதமராக இருந்து பயிற்சி. இப்போ ராஜாஜி என்ன சிந்தித்தாரோ அதே தான் மோடி அரசும் யோகியும் வந்து சிந்திக்கிறாங்க.
அதிகார மையத்தில் இருக்கிறவங்க இந்த வேலை செய்ய மாட்டாங்க.
புதிய அதிகார மையம்.
ஆ.
அப்போது இதுதான் தலையெழுத்து. நீ வந்து படித்தாலும் டாக்டர் ஆக முடியாது, என்ஜினியரிங் படித்தாலும் என்ஜினியர் ஆக முடியாது. அப்போது ஒழுங்காக பக்கோடா போட கற்றுக்க, பிழைக்க கற்றுக்குங்க.
பிழைக்க கத்துக்குங்கன்றாங்களா? ஆ.
உங்களால் இப்படி மட்டும்தான் பிழைக்க முடியும் என்பதை ஒத்துக்குங்க. பொருளாதாரத்தில் வந்து பக்கோடா நாமிக்ஸ்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்க? இந்த மாதிரி வேலையில்லா திண்டாட்டம்னு ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க, யாரும் வேலை இல்லாமையா இருக்கிறாங்க, நான் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்றார் அவர். எல்லாரும் ஏற்கனவே வேலையாக இருக்கிறாங்க. நம்ம வந்து smart class room, smart city எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இவங்க என்ன பேர் வச்சுருக்காங்க? பழைய குலத்தொழிலுக்கு பேர் ஸ்மார்ட் வில்லேஜ். இப்போ இந்த இடைநிற்றலுக்கு எதிராக ஒரு கேம்பெயினை தமிழ்நாடு அரசு எடுக்குது. இப்போ அங்கே பக்கோடா போகிற கற்றுக் கொடுக்குறத பாருங்கள். இது ரெண்டும் ரெண்டு விதமான அணுகுமுறைகள், ரெண்டு மாடல்.
ரெண்டு மாடல்.
நீங்கள் திராவிடியன் மாடல்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இடதுசாரி சிந்தனையாளர் thozhar maruthaiyan அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
தோழர். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க பள்ளி மாணவர்களுக்கு, அதாவது ஆறிலிருந்து எட்டாம் வகுப்பு படிக்கிற பள்ளி மாணவர்களுக்கு கற்றுப்பார் அப்படிங்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் கீழே சில அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு அரசு பள்ளின்னு சொல்கிறாங்க, இருபது அரசு பள்ளின்னு சொல்கிறாங்க. தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு பள்ளிக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் ஒதுக்குறாங்க. அதில் வந்து மாணவர்கள் வந்து எப்படி வந்து பஞ்சர் ஓட்டுறது, பக்கோடா போடுறது எப்படி, ஜூஸ் போடுறது எப்படி, டீ போடுறது தேநீர் போடுறது எப்படி, இப்படிலாம் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க போகிறதா
எதிர்காலத்தில் பிரதமராக இருந்து பயிற்சி கொடுக்குறாங்க. சரி, ம்.
அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சில பள்ளிகளில் அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது புதிய கல்விக் கொள்கையில் வர்ற மாதிரியான ஒரு சாயல் இதில் இருக்கே, அதை இப்போவே நடைமுறைப்படுத்துகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்குது. தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் நம்ம வந்து மாணவர்களை பள்ளிக்கு வரவரை வரவழைக்கிறதுக்காக மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறம் அது சத்துணவு திட்டமாக விரிவாக்கம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் உண்மையான சத்துணவுன்னு சொல்லி முட்டை சேர்க்குறாங்க. மாணவர்களுக்கான இலவச பஸ் பாஸு, லேப்டாப்பு, சைக்கிள் எல்லாம் கொடுத்து மாணவர்கள் படிக்கணுன்ற ஒரு இதை வந்து தமிழ்நாடு உருவாக்கியிருக்கு. இப்போ அதே மாதிரி யூபியை கம்பேர் பண்ண முடியுமா? அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதிரியான பயிற்சி அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ யூபியில் இந்த அறிவிப்பை ஒருவேளை இங்கே இருக்கிற திமுக அதிமுக அரசு ஏதாவது ஒன்று இந்த மாதிரி நாங்கள் பக்கோடா போடுறதுக்கு பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடந்திருக்கும் தமிழ்நாட்டில்?
பெரிய எதிர்ப்பு வந்திருக்கும்.
பெரிய எதிர்ப்பு வந்திருக்கும், பெரிய மாணவர் போராட்டம், கொந்தளிப்பு வந்திருக்கும். ஆனால் அப்படி எதுவும் யூபியில் நடக்கலை. என் நடக்கலை இல்லை, செய்தி வந்திருக்கு, நடக்கலை.
இல்ல, இல்ல, இல்ல. நட
எண்பதுலேருந்து நம்ம யோசிக்க தொடங்குவோம். அப்போது இதுக்கு முன்னால் விஸ்வகர்மா சம்மான் யோஜனா அப்படின்னு கொண்டு வந்து ஒரு பதினெட்டு குலத்தொழில்கள் அதை பட்டியல் போட்டு அந்த குலத்தொழில் செய்கிற ஜாதியை சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகள் இதை செஞ்சாக்க அவங்களுக்கு லோன் கொடுக்குறோம், உதவித்தொகை தரோம், இதெல்லாம் பிரதமர் வந்து அறிவித்தார் நாடு பூரா.
அறிவிச்சாரு. ஆமா.
அதுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் எதிர்ப்பு இருந்தது, ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்தது. சரி, இப்போ வந்து இதை கொண்டு வந்துருக்குறாங்க. பஞ்சர் ஓட்டுறது, ஜூஸ் போடுறது, டீ, இதெல்லாம் குலத்தொழிலில் வராது. பஞ்சர் ஓட்டுறதெல்லாம் மனுநீதி காலத்தில் கண்டுபிடிக்கல இல்லையா, அதெல்லாம் இப்போ புதிய குலத்தொழில்கள் மாதிரி.
இந்த மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு.
ஆமாம்மா, இந்த தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிற இந்த முயற்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ராஜாஜி பண்ணார் தமிழ்நாட்டில்.
ஆ.
அதாவது சரியாக ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால். அதுதான் குலக்கல்வி திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அவர் வந்து ச சலவை தொழிலாளர்கள் மாநாட்டில் போயிட்டு என்ன பேசினார்னா, எல்லாரும் படிச்சுட்டாக்கா யார் வேலை கொடுக்குறது அப்படின்னு தெளிவாக கேட்குறாரு. ஒன்றும் மறைச்செல்லாம் இல்லை.
படிக்காதீங்கன்றாரு.
ஆமாம், அதுக்கு பதிலாக என்ன சொன்னார்னா, நம்ம நாட்டில் தச்சர், கொல்லர், இப்படி பல தொழில்கள், நாவிதர், வண்ணாருன்னு இப்படி பல தொழில்கள் இருக்குது. ஒவ்வொரு வீடும் ஒரு ஐடிஐ மாதிரி இருக்குது. அங்கே தொழிற்பயிற்சி கல்லூரி தனியாக வைக்க வேண்டியதில்லை, வீட்டிலேயே பயிற்சி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதை இல்லாமல் இங்கே கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து யார் யார் வேலை கொடுக்குறது உங்களுக்கெல்லாம்? அதனால் பாதி நாள் படித்தா போதும், மீதி நாள் வந்து இப்போ போய் அவங்க அப்பன் தொழிலை கற்றுக்குங்க என்று கொண்டு வந்த போது பெரியார் இந்த போராட்டத்தை தொடங்குறார் குலக்கல்விக்கு எதிராக. மிகப்பெரிய போராட்டமாக அது. திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட எல்லாரும் பங்கேற்கிறாங்க. ராஜாஜி வந்து பதவியிலிருந்து போக வேண்டிய நேருது. இப்போது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இது நடந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் வந்து தைரியமாக இப்படி ஒன்று சொல்கிறாரு. ஆனால் யூபியில் எதுவும் நடக்கவில்லை என்பதை நம்ம சேர்த்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ என்ன கேட்கலாம்னாக்கா, ராஜாஜி ஏன் அதை சொன்னார்? அப்படி சொன்னார் இல்லையா, எல்லாரும் படிச்சுட்டா யார் யார் வேலை கொடுக்குறதுன்னாரு.
குலக்கல்வி திட்டத்த ஏன் ஆ.
நியாயமான கேள்வியா இல்லையா அது?
ஆமா. அரசு பார்வையிலிருந்து பார்க்கும்போது வேலைக்கு என்ன செய்றது?
இல்லை, நம்ம நாட்டிலேயே பெண்கள் படிக்க போனால் பெண்கள் படிக்கிறதுனால தாங்க ஆம்பளைக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
அதே இன்னும் கொஞ்சம் தள்ளி இந்த ஜாதிகாரங்களாம் படிக்கிறதுனால அப்புறம் யார் வேலை கொடுக்கறது? அப்போ அதை நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். அதாவது வெள்ளைக்காரன் வந்த பிறகு தான் நவீன கல்வி வருது. அப்புறம்தான் இந்த மாதிரி வக்கீல், doctor, engineer, police, I A S, I P S, auditor, இந்த வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வருது. முன்ன ராஜா காலத்தில் இருந்த மாதிரி இல்லை. இதெல்லாம் புதிய அதிகாரம், பொருளாதார அதிகாரம், மீடியா, இதெல்லாம் வருது.
அப்போ இந்த அதிகாரத்துக்கு யார் முதல்ல படித்து வர்றாங்க அப்படின்னா பார்ப்பனர்கள், ஆதிக்க சாதிகளை சேர்ந்தவர்கள், அவங்க தான் வர்றாங்க. அப்போது எங்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருக்குது, நாங்கள் வந்து சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறோம், கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறோம் என்று தான் சுயமரியாதை இயக்கம் வந்து இந்த கேள்விகளை முன்வைத்து இடஒதுக்கீட்டுக்காக, கல்வி உரிமைக்காக ஃபைட் பண்ணுது. இப்போ ராஜாஜியுடைய பார்வையில் இந்த அதிகாரம், புதிய அதிகார மையங்கள் எல்லாம் நம்மால் இருக்கணும், இவங்களெல்லாம் அங்கே வந்து விடக்கூடாது. ஆனால் சமூகத்தில் இந்த வேலையை செய்கிறதுக்கு ஆள் வேணும். அது வந்து ஏற்கனவே யார் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்க அந்த வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க, நம்ம ஃப்ரீயாக இந்த இடங்கள்ல இருக்கலாம்.
அதிகார மையத்துல இருக்கிறவங்க இந்த வேலை செய்ய மாட்டாங்க.
புதிய அதிகார மையம் அது அவங்க வந்து செய்ய வேண்டியதில்லை, இந்த வேலையெல்லாம் இவங்களுக்கு விட்டுறலாம் என்ற கோணத்திலிருந்து தான் அது உருவாக்கப்பட்டது.
ஆ.
இப்போ ராஜாஜி என்ன சிந்தித்தாரோ அதே தான் மோடி அரசும் யோகியும் வந்து சிந்திக்கிறாங்க. மோடி உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து பக்கோடானாமிக்ஸ்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பக்கோடா?
எக்கனாமிக்ஸ் மாதிரி பக்கோடானாமிக்ஸ்.
ஆ. பக்கோடானாமிக்ஸா? ஆ.
ஆமாம் அப்படின்னு சொல்லி,
இல்ல அவரு பக்கோடா போடுறவங்க கூட ஒரு எம்ப்ளாயி தான், அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்லாம் பேசினாரு.
ஆமாம், ஒரு பேட்டியில் வந்து சொன்னார், இந்த மாதிரி வேலையில்லா திண்டாட்டம்னு ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க, யாரும் வேலை இல்லாமையா இருக்கிறாங்க, வாசலில் பாருங்கள் பக்கோடா போட்டு விற்கிறாரு, டெய்லி ஒரு இரநூறுவா சம்பாதிக்கிறாரு, அதெல்லாம் எந்த கணக்கில் வரும், அதெல்லாம் இவங்கெல்லாம் வேலை இல்லாதவர்கள் நீங்கள் கணக்கில் எழுதிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை ஒட்டி தான் வந்து
ஏன்னா அவர் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வ- வாய்ப்புன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னாரு.
கொடுக்குறேன்.
ஆ.
ஆமாம், நான் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்றார் அவர். எல்லாரும் ஏற்கனவே வேலையாக இருக்கிறாங்க, நான் என்னத்துக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பக்கோடா போட்டு விற்றுட்ருக்குறாங்க. இப்போது இந்த விஷயத்தை கொஞ்சம் நகைச்சுவை தாண்டி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இதை அவர் சொன்னபோது ப சிதம்பரம் என்ன சொன்னார்னா, பக்கோடா போடுறது ஒரு தொழில்னா பிச்சை எடுக்கிறது கூட ஒரு தொழில்னு வச்சுக்கலான்னாரு. உடனே அமித்ஷா வந்து கோபமாய், அப்போ பக்கோடா விற்பவர்களை கேவலப்படுத்துகிறார் அவர், அப்போ ஒரு டீ வித்தவர் தான் இன்றைக்கி நாட்டின் பிரதமராக இருக்கார்
சொன்னாரு சொன்னாரு. ஆ.
சொன்னார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்படின்னாரு. ஆனால் இப்போ நான் இப்போ ஓலாவில் போகிறோம், ஊபரில் போகிறோம், ஸ்விக்கி, ஜொமாட்டோ, இதில் எல்லாரும் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்ஜினியரிங் கிராஜுவேட் உண்டா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஆமாம். மீதி பேர்
பிஇ எம்பிஏ படிச்சவங்க, ஏதோ டிகிரி முடிச்சவங்க அப்படிதான் இருக்காங்க.
அப்படிதான் இருக்கிறாங்க. இல்லைன்னா ஏற்கனவே ஒரு வேலை பார்த்தவங்க, இல்லைன்னா விவசாயம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு அதில் போண்டியாகி போனவங்க, கடை வச்சு போண்டியானவங்க, இவங்க தான் இந்த மாதிரி வேலைக்கு வர்றாங்க. சுய தொழில்னு இப்போ பார்க்குறீங்க, இட்லி மாவு விற்கிறது, டீ கடை போடுறது, தள்ளு வண்டியில் இட்லி வியாபாரம், பிரியாணி, குஸ்கா வியாபாரம், கடை பெருகிக்கிட்டே இருக்கா இல்லையா? ஒரு ஏன் பெருகுது?
ஆமா ஆமா ஆமா.
ஏனென்றால் முறையான வேலை வாய்ப்பிலிருந்து பலர் வெளியேற்றப்படுகிறார்கள் அல்லது வேலை இல்லாமல் ஆக்கப்படுறாங்க. அப்போ வேறு வழியே இல்லை, உயிர் வாழ்வதற்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் சுயதொழில் இறங்குறாங்க. இப்போ மோடி வந்து சுயதொழிலை ரொம்ப பெரிய ஒரு சாதனையாக சொல்கிறார். நம்ம நாட்டில் அறுபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து சுயதொழிலை சார்ந்திருக்கிறாங்க. அதாவது பொருள் அரசாங்கத்துடைய புள்ளி விவரம் தான். அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, நிற்கதியான நிலையில் இருக்கிறாங்க. சுயதொழில் செய்பவர்களுடைய ஆவரேஜ் மந்த்லி இன்கம், மாத சராசரி வருவாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லுது அரசாங்கம்.
பாஜகவினர்லாம் பேசும்போது பக்கோடா வித்தே, சமோசா வித்தே அவர் கோட்டீஸ்வரர் ஆயிட்டார் பாருங்கலாம் சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லுவாங்க.
அதுதான் சொல்கிறாங்க.
அ.
ஆனால் சில எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, பல எக்ஸாம்பிள் எப்படி இருக்குது? என்ஜினியரிங் படிச்சுட்டு ஸ்விக்கிக்கு சாப்பாடு போடலாம் கொண்டாந்து போடுறதை பார்க்குறோம் இல்லையா? இப்படி உயர்கல்வி கலாசி வேலைக்கு போகிறவன் எம்பிஏ படிச்சுட்டு போகிறாங்க.
இல்ல அப்படி பார்த்தா ஒரு வகையில நம்ம அவங்கள படிக்க வச்சுட்டோம். அவங்களுக்கான வேலை வாய்ப்ப உருவாக்காம இருக்கிறோன்றது அது அரசுடைய தவறு தானே?
உண்மைதான்.
அ.
ஆமாம், அரசுடைய தவறு தான். அந்த தவறை சரி கட்டுறதுக்கு தான் யோகி என்ன செய்கிறாருன்னா, ராஜாஜி மாதிரி சிந்திக்கிறார். படிக்க வச்சா தானே பிரச்சனை. படிக்கும்போதே பக்கோடா போட கற்றுக் கொடுக்குறேன், ஃப்ரூட் ஜூஸு கற்றுக் கொடுக்குறேன், பஞ்சர் ஓட்ட கற்றுக் கொடுக்குறேன். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி எப்படி சிந்திக்கிறாங்கன்னா இதெல்லாம் பார்க்குறாங்க. யோ இங்கே பாரு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு பத்து லட்ச ரூபா செலவு தேவையில்லாமல் இப்போ ஸ்விக்கி சுமாட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறான். இந்த பத்து லட்ச ரூபா செலவு தேவையா? பெற்றோர்கள் என்ன கேட்குறாங்க யூபியிலன்னாக்கா, எப்படியும் நீ படித்தாக்க உனக்கு வேலை கிடைக்க போகிறதில்ல. எம்ஏ படித்தவொடனே கலாசி வேலைக்கு வந்து மோதிட்டு இருக்கிறான். அது பார்க்குறோம்ல. அம்மா அக்னி வீர்னு கொண்டாந்துட்டான், அங்கேயும் வேலை வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ எதுக்காக மேலே படிக்கணும் அப்படின்னு பெற்றோர்களும் சிந்திக்கிறார்கள். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. இப்போ ஒரு புள்ளி வரப்படி பொதுக்கல்வி யூபியில் ரொம்ப கம்மிங்க. அதாவது இலவச கல்வி என்பது எட்டு பர்சன்ட் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்த ஆரம்ப கல்வி உயர்நிலைப்பள்ளி கல்வி வரைக்கும் வந்து டூ தேர்டு வந்து அரசு கல்வி.
இல்ல உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசும்போது, யோகி ஆதித்யநாத் வந்த பிறகு தான் பள்ளிகள் வந்து முறையா செயல்பட தொடங்கியிருக்கு. அதுக்கு முன்னாடி அங்க ஆடு மாடு தான் கட்டி வச்சிருப்பாங்க. யாரும் பள்ளிக்கெல்லாம் வரமாட்டாங்க. பத்து ஸ்கூலுக்கு ஒரே டீச்சர் இருப்பாங்க. அப்படின்னு நடைமுறையே இல்லாம இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது கரெக்டு, அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அது உண்மையாக இருக்கலாம்.
அ.
ஆனால் வாத்தியாரெல்லாம் இப்போ வந்து ஜல்லிக்கரண்டி சாம்பார் சட்டி கொடுத்து பள்ளிக்கூடம் இப்போ எதுக்கு இயங்குது?
அதான் வாங்க தொடங்கிட்டாங்க.
பக்கோடா போட கற்றுக் கொடுக்கறதுக்கு பள்ளிக்கூடம் இயங்குதுன்ற மாதிரி தானே இருக்குது. காலையில் அதை படிங்க, சாயங்காலம் இதை பாருங்கள். அப்போது வே கல்வி படித்த கல்விக்கு வேலை கிடைக்காது என்ற சூழலில் அப்போ இவங்களை இப்போவே தொழிற்பயிற்சின்னு இந்த மாதிரி இதுக்கு இறக்குவோம் என்று இந்த அடிமை மனோபாவத்துக்கு தயார்படுத்துகிறார்கள் நான் சொல்கிறேன். இது ரெண்டு விதமாக நடக்குதுங்க. ஒன்று, இப்போ வந்து மேலேருந்து இடபிள்யூஎஸ்ன்னு கொண்டாந்தாங்க, இடஒதுக்கீடை ஒழிக்க முடியாது. ஆனால் இடஒதுக்கீட்டுக்கு அடிப்படை கல்வி ரீதியிலும் சமூக ரீதியிலும் பின்தங்கியவர்களாக இருப்பதுன்றதை மாற்றி பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்கள், ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபா வருமானத்துக்கு கீழே இருக்கிறவங்களாம் ஏழைகள், அதுவும் உயர் சாதி ஏழைகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்து இடஒதுக்கீட்டு கோட்பாட்டை காலி பண்ணிட்டாங்க. இது ஒன்று. நீட் இருக்குது. இப்போ நீட் வந்து தரமான தகுதியானவர்கள் மட்டும்தான் வரணும்னு சொல்லி அந்த தகுதி என்பது என்னன்னு வந்துருச்சு. இப்போ ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஒரு கோடி காசு இருக்கிறது தான் தகுதி.
கோச்சிங் சென்டர்ஸ் போறவங்க தான் நீட் பாஸ் பண்ண முடியும்.
ஆமாம், அப்போ ஆமாம் அனிதா போன்ற பிள்ளைகள் எந்த காலத்திலும் வர முடியாது அப்படின்னு அந்த இடத்துலேருந்து அப்படி வடிகட்டிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் மேலிருந்து செய்யப்படுவது.
கீழிருந்து அப்படின்றது விஸ்வகர்மா திட்டம், அப்புறம் பஞ்சரோட்டை கற்றுக் கொடுக்கறது. அப்போது இதுதான் தலையெழுத்து. நீ வந்து படித்தாலும் டாக்டர் ஆக முடியாது, என்ஜினியரிங் படித்தாலும் என்ஜினியர் ஆக முடியாது. அப்போது ஒழுங்காக பக்கோடா போட கற்றுக்க, இந்த வேலையை கற்றுக்க, யதார்த்தமாக இருங்க, ரியலிஸ்டிக்காக இருங்க,
பிழைக்க கத்துக்குங்கன்றாங்களா?
பிழைக்க கற்றுக்குங்க.
ஆ.
உங்களால் இப்படி மட்டும்தான் பிழைக்க முடியும் என்பதை ஒத்துக்குங்க. கற்றுக்கிறது மட்டும் இல்லை, நம்ம இடம் இதுதான் என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். அதுதான் ராஜாஜி சொன்னது, எல்லாரும் படிச்சுட்டா எவன் வேலை கொடுக்குறது அப்படின்னு கேட்டார் இல்லையா? அந்த அந்த கேள்வி தான் இதில் வந்து கேட்குறாங்க.
இல்ல இப்ப உத்தரப்பிரதேசத்துல அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் வந்து எல்லா சமூகத்தினரும் இருக்க தானே செய்வாங்க.
அரசு பள்ளியில் நம்ம ஊரில் எந்த சமூகத்தினர் படிக்கிறாங்க சொல்லுங்கள்?
இல்ல ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து படிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்புறம் எதுக்கு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், வித்யாலயா, வித்யா மந்திர், இதிலெல்லாம் யார் படிக்கிறாங்க? இதிலெல்லாம் ஒன்று ஆதிக்க சாதியினர் அல்லது வசதி உள்ளவர்கள், அவங்க தானே படிக்கிறாங்க.
உயர் வகுப்பை சேர்ந்தவங்க. ம்.
இது தமிழ்நாட்டிலே இதான் நிலைமைன்னா அங்கே பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அப்போது இதுதான் கூடுதலாக ஒரு அதிர்ச்சியூற்ற புள்ளி விவரம் ஒன்று நான் படித்தேன் ஒரு ரெண்டு வருஷம் முன்னால். இது அதாவது பதிமூணு மாவட்டங்கள் உத்தரப்பிரதேசத்தில், அதில் வந்து எட்டாம் கிளாஸோட ட்ராப் அவுட் நிற்கிறது வந்து முப்பத்தைந்து சதவீதம். முப்பத்தி ஐந்து ச ஒரு டிஸ்ட்ரிக்டில் சித்தார்த் நகர்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட், அங்கே ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எட்டாம் கிளாஸோட நிற்கிறது. இப்போ இந்த இடைநிற்றலுக்கு எதிராக ஒரு கேம்பெயினை தமிழ்நாடு அரசு எடுக்குது. இப்போ பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வாத்தியாரெல்லாம் போய் ஒரு பையன் வந்து ஒரு ஒரு மாதம் ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கு வரல அப்படின்னா வீட்டுக்கு போய் ஏன் வரல, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கணும், அந்த பையனை கொண்டு வரணும், இது ஆசிரியர்களுடைய கடமை அப்படின்னு வந்து
தமிழ்நாட்டுல எட்டாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சின்னே இருக்குல்ல.
அப்படின்னு இருக்குது.
ஆ.
அதுக்குள்ளே பையன் வரலன்னாக்கா என்ன பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனையா இல்லை வறுமையா, என்ன காரணம் அப்படின்னு கேட்டு அந்த இடைநிற்றலை தடுக்கணும்.
தடுக்கணும். ம்.
கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டாக என்னவோ தான் இடைநிற்றல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க உயர்நிலைப்பள்ளி அளவில். அப்போ அந்த இடைநிற்றலை தடுக்கணும் அப்படின்றதுக்கு அரசு எடுக்கிற முயற்சி அப்படின்றத இந்த பக்கம் பாருங்கள். அங்கே பக்கோடா போட கற்றுக் கொடுக்குறத பாருங்கள். இது ரெண்டும் ரெண்டு விதமான அணுகுமுறைகள், ரெண்டு மாடல்.
ரெண்டு மாடல்.
நீங்கள் திராவிடியன் மாடல்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லை சமூக நீதி மாடல்னு சொன்னாக்க பிடிக்காம இருக்கலாம், தமிழ்நாடு மாடல்னே வச்சுக்கோங்க, எதை வேணால் வச்சுக்கிட்டோம்.
தமிழ்நாடு மாடல்னு சொல்லணும். ஆ, ஆ.
நடக்கிறது என்ன? ஒரு ரீசெண்டாக ஒரு ஆய்வு எக்கனாமிஸ்ட் பத்திரிகையில், சமீபத்திய பத்திரிகையில் ஒன்று வந்திருக்கு. ஜேம்ஸ் ஃப்ளின் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட், அவர் வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்கார், மனித மூளையின் வளர்ச்சி பற்றி ஒரு ஆய்வு. அதாவது பல நூற்றாண்டுகளாக நியாண்டர்தால் மனிதனில் தொடங்கி குரங்குலேருந்து மனிதன் பிறந்தான் இல்லையா, மூளை வளர்ச்சி அடைகிறதுன்றது பல பல ஆயிரம் லட்சம் ஆண்டுகளாக ஒரு ஸ்லோ ப்ராசஸில் நடக்குது. ரெண்டு விதமாக அது நடக்குது. ஒன்று, மூளை வளர்ச்சி அடையுது, மூளைன்றது ஒரு மசில், அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து மூளைக்கு வேண்டும். அது ஒன்று. ரெண்டாவது, கைவினை தொழிலிருந்து தொழில் புரட்சி வரைக்கும் கற்றுக்கொள்வதன் மூலமாக மூளை வந்து புது விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிறது, ரெக்கார்ட் பண்ணிக்குது. இந்த தொழில் புரட்சி, மறுமலர்ச்சி காலம் இதெல்லாம் சில நூற்றாண்டுகளாகவே நடக்குது. ரெண்டு மூணு நூற்றாண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆமாம். ஆனால் அவருடைய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தான் எழுபத்தி ரெண்டு நாட்டில் வந்து அவர் சர்வே எடுத்திருக்காரு. அதில் வந்து மனிதனுடைய ஐக்கியூ, மூளையினுடைய திறன், அது வந்து இந்த பீரியடில் தான் வெகு வேகமாக அதிகரிச்சிருக்குதா சொல்கிறார். வெகு வேகமாக அதிகரித்துள்ளது. எப்போ? Nineteen forty eight to two thousand twenty two. என்ன காரணம் என்றால்,
ஆனா அதுக்கு முன்னாடியே இன்வென்ஷன்ஸ்லாம் வந்துருச்சு.
அது இன்வென்ஷன்லாம் வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு. ஆ.
இந்த பீரியடில் ஏன் அதிகரிக்குதுன்னாக்கா, ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வும் ஊட்டச்சத்து கிடைப்பதும் இந்த பீரியடில் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நம்ம நாட்டிலே பசுமை புரட்சிக்கு முன்னால், திமுக அரசு வர்றதுக்கு முன்னால் சோத்துக்கு இல்லாமல் இருந்தது, எலிக்கறி தின்னுங்கள்னு சொன்னது, அப்புறம் ரூபாய்க்கு ஒரு படி அரிசி, இப்படி தானே தாண்டி வந்திருக்கிறோம். அதெல்லாம் தாண்டி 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 வந்து இப்போ எங்கே வந்திருக்கிறோம்? தமிழ்நாடு எங்கே வந்திருக்குது? தமிழ்நாடு எங்கே வந்திருக்குதுன்னா கர்ப்ப காலத்தில் உதவி. அதில் அவங்க ச அது இதே இதே ஆய்வாளர் சொல்கிறாரு, கோல்டன் விண்டோன்னு ஒரு பீரியட் சொல்கிறாரு. கருத்தரிக்கிற அந்த தருணத்திலிருந்து ஆயிரம் நாட்கள், அந்த நாட்களில் தாய்க்கு எந்த அளவு ஊட்டச்சத்து கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு குழந்தை நல்லா இருக்கும். அதே போல் பிறந்த குழந்தைக்கு அந்த பீரியடில் அந்த ரெண்டு வயசுக்குள்ளே கிடைக்கிற ஊட்டச்சத்து அப்படின்றத வலியுறுத்தி சொல்கிறாங்க. அப்போ அந்த பீரியடில் தமிழ்நாட்டில் கொடுக்கப்படுகின்ற தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்குற உதவியை வந்து பாருங்கள். அப்புறமா குழந்தைகளுக்கு சத்துணவு வந்தது, முட்டையோட சத்துணவு வந்தது. அப்புறம் இப்போ வந்து காலை உணவு பள்ளிகளில் வந்திருக்கிறது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பொருள்? இதற்கெல்லாம் என்ன பொருள் அப்படின்னாக்கா, குழந்தைகளுடைய, தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய அல்லது இளைஞர்களுடைய மூளை வளர்ச்சி, ஆற்றல் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்துவது. உடல் வளர்ச்சி மட்டும் இல்லை, இதோட இது வந்து சேர்ந்தது. இந்த பார்வையையும் யூபி கவர்மெண்ட்டோட பார்வை, அதை இந்துத்துவ பார்வைன்னு வச்சுக்கோங்க. குஜராத்தும் அப்படி தான் இருக்குது. என்ன அது இந்துத்துவ பார்வைன்னு வச்சுக்கோங்க, இது வந்து திராவிட மாடல் பார்வைன்னு வச்சுக்கோங்க. எப்படி இருக்குது? அதாவது ஏழைகள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர், அவர்கள் பால் ஒரு அரசினுடைய அணுகுமுறை என்ன என்பதை தான் வந்து இது ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இப்போ பக்கோடா போடுங்க அப்படின்னு சொல்கிறதும், இப்போ தமிழ்நாட்டில் எல்லாரும் படிச்சுட்டா எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா?
அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யார் நோயாளியா இருக்கிறது?
ஆமாம், எல்லாரும் டாக் ஆமாம். இப்போ அது பிரச்சனை இல்லை. சில பேர் டாக்டர் ஆகலாம், சில பேர் இன்ஜினியர் ஆகலாம், சில பேர் ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்கலாம், சில பேர் பஞ்சரே ஒட்டலாம்.
ஆமா.
அது ஒன்றும் அது கேவலமானதெல்லாம் இல்லை.
ம், ம்.
ஆனால் பஞ்சர் ஒட்டுவதற்கான ஊதியம் என்ன?
அவருடைய வாழ்க்கை தரம் என்ன? யாரும் எந்த வேலையும் இப்போ கேவலமாலாம் நினைக்கல
இல்ல முன்னாடி சலூன்னு அதெல்லாம் கொஞ்சம் இதுவா நினைப்பாங்களே. இப்ப ஹேர் ஸ்டைலிஸ்ட்ன்ற மாரி வந்துருச்சுல்ல.
அப்படின்னு வந்துருச்சு.
அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம் மாறிடுச்சு.
அ.
இப்போ இதை நாய் வித்த காசு குறைக்காதும்பாங்க. இதை நம்ம வேற யாரையும் பார்க்க வேணாம். மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்ணுறது யார்? பிஜேபிக்காரன் தான் யூபியில் பண்ணுறாங்கன்றதே நமக்கு வந்துருக்குது இல்லையா? இங்கே இந்த ஒரு பாய் ஒருத்தர் இருக்கார் நம்ம கர்நாடகாவில், அவரும் பிஜேபி சார்பு தான். லீசியஸில் அவர் தான் முக்கியமான இன்வெஸ்டர். அவர் அவர் தான் இந்துத்துவ கொள்கைகளை வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மோகன்தாஸ் பாயின்னு பேர் அவர். இன்ஃபோசிஸில் ஒரு பார்ட்னர் அவர். அப்போது வேலைக்கு வந்து உரிய ஊதியம் கிடைக்கும் என்ற நிலை இருந்தால் எந்த வேலையும் யாரும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி கல்வி, கல்விக்கு தகுந்த வேலை, இதை தருவது அரசாங்கத்தின் பொறுப்பு. அதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது. எனக்கு தெரியாது பக்கோடா போடுங்கன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு அரசாங்கம்? பக்கோடா அவனே போடுவான், நீ என்ன ட்ரைனிங் கொடுக்குறது? அது ராஜாஜி சொல்லியிருக்காருல, வீட்லேயே கற்றுக்குவாங்க அதை. அது நீ என்னத்துக்கு ஆள் போட்டு கற்றுக் கொடுக்குற? அப்போது அந்த மாதிரி
இல்ல ஒரு ஒரு இப்ப அ ஸ்கூல்ஸ்ல கூட நெறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்றோம்ல. இப்ப அது ஒரு பயிற்சி தானே மாணவர்களுக்கு.
ஆமாம்மா, அந்த பயிற்சியை வந்து உயர் சாதி சிபிஎஸ்சி வித்யாலயாவில் படிக்கிற மாணவர்களுக்கு பக்கோடா போட பஞ்சர் ஓட்ட கற்றுக் கொடுக்கலாம்ல.
அ. ம்.
பயிற்சின்னா எல்லாருக்கும் தானே பயிற்சி.
எல்லாருக்கும் பயிற்சி தான். ம்.
ஆமாம், அந்த மாதிரி அல்ல. இது குறிப்பிட்ட வகுப்பினரை, அதாவது இதை வந்து புதிய வர்ணாசிரமம்னு சொல்லலாம். பழைய வர்ணாசிரமத்தில் குலத்தொழிலில் இது மாதிரி தொழிலெலாம் இருந்திருக்குது. பஞ்சர் ஓட்டுறதெல்லாம் புதிய நவீன தொழில் இல்லையா? அதனால் இது ஒரு ஆமாம் பஞ்சர் ஓட்டுற ஜாதி அப்படின்னு ஒன்று இனிமேல் வந்தால் தான் உண்டு.
அதுக்கு ஜாதி இல்ல இப்ப. அ. <laughs> வந்தா உண்டு.
அப்படி ஒன்று உருவாக்குற முயற்சியில் தான் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இது வர்ண சாதி அமைப்பை புதுப்பித்தல், மீண்டும் பழைய சமூக ஒடுக்குமுறையில் இருந்த மக்களை அதே நிலையில் இருத்தி வைப்பதற்கு அவங்களையே ஒத்துக்க வைக்கிறது. நமக்கு இதுதான் இடம், நம்ம இப்போயே இதை கற்றுக்கிட்டு ஒழுங்காக நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இருப்போம். ஏன் நம்ம வந்து பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் விட்டுறக்கூடாது. இப்படியெல்லாம் பழமொழிகள் இருக்குல்ல.
ஆமா, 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 ஆமா.
இதை மாதிரி சிந்திக்க வைத்து மக்களை அடிமை நிலையில் இருத்தி வைப்பதற்கான ஒரு திட்டம்தான் இது என்ற கோணத்தில் இந்த சிறந்த திட்டத்தை வந்து யோகி பிஜேபி அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்றதை பெரிய அளவுக்கு விளம்பரப்படுத்தணும். இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். இதை வந்து பெரிய அளவுக்கு
இல்ல அந்த இந்துத்துவா மாடல்ல தான் புதிய கல்விக் கொள்கை இருப்பதாக விமர்சனங்கள் வருது.
அப்படி தான் இருக்குது. ஆமாம்,
இப்ப தமிழ்நாடு அரசு வந்து அத கடுமையா எதிர்க்கிறாங்க. அ மாநில கல்விக் கொள்கை உருவாக்கணும்னு சொல்லி ஒரு குழு அமைச்சு அதுக்கான பரிந்துரைலாம் பண்ணியிருக்கிறாங்க.
அதுக்கு பேர் பாருங்களேன், புதிய கல்விக் கொள்கை.
அ.
இந்த விஸ்வகர்மா சம்மான் யோஜனா இருக்கு இல்லையா, அதில் வந்து யோகி ஒரு திட்டம் வச்சுருக்காரு. யூபியில் மட்டும் அந்த மாதிரி முப்பது லட்சம் பேரை ட்ரெயின் பண்ணுறதுன்னு. முப்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் ஃபேமிலின்னா எவ்வளோ பேர் ஆகுது? இன்ட்டு ஃபைவ் போட்டுங்க,
ஆ அப்பா! அ.
அவ்வளோ குடும்பத்தை குலத்தொழிலில் பயிற்றுவிக்கிறது அப்படின்னு போட்டிருக்காரு. அதை கிராமத்தில் வந்து ஸ்மார்ட் வில்லேஜ்னு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸ்மார்ட் வில்லேஜ்னால் ஒரு கட்டடம் கட்டுவாராம். அங்கே கொல்லர், தச்சர், நாவிதர், வண்ணார் எல்லாரும் இந்த குலத்தொழில் செய்கிறவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. அந்த கிராமம் தன்னிறைவு பெற்ற கிராமமாக இருக்கும். அதுக்கு பேர் ஸ்மார்ட் வில்லேஜ். நம்ம வந்து smart class room, smart city எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆ.
ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்னா என்ன? ஒரு எல்இடி ஸ்கிரீன் அதெல்லாம் போட்டு சொல்லி நவீனமாக இருக்கிறதுன்னு.
ஸ்மார்ட் போர்டு இருக்கும். அதுல பசங்க இது ஆமா, ஆமா.
இப்போ இவங்க என்ன பேர் வச்சுருக்காங்க? பழைய குலத்தொழிலுக்கு பேர் ஸ்மார்ட் வில்லேஜ் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அதனால் புதிய கல்விக் கொள்கை என்பது பழைய மனுநீதி கொள்கை, அதை அறிமுகப்படுத்துறதுக்கு புது பேர் வைக்கிறாங்க. அந்த வகையில் இதை நாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும்.
நன்றி, நன்றி தோழர். Thanks.